ஆ நல்லா குண்டான் சட்டி ஆஃப் பண்ணாலும் ஏய் ஆளை வச்சு எல்லாம் செஞ்சுட்டு ரெண்டா ஆ அவ்வளோதான். மாவை ஊற்றிப்போம். பூரி, மினி பூரி சுத்தமாக மெயின்டைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இலக்கியா வந்து இப்போ டெய்லியும் வீடியோவில் பார்த்துட்டு இருப்பீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதோ போட முயற்சி பண்ணேன். இப்போ என்ன வீடியோ அப்படின்னா, எப்போதும் இல்லாத ஒரு கதையாக இன்னைக்கு வந்து ஒரு புதுவிதமாக உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ணுற மாதிரி ஒரு தினுசாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்ய போகிறேன். அது என்ன அப்படின்னா, ஒரு வேளைக்கு சாப்பாடு லஞ்சு ப பேக் பண்ணுறதுக்கே படாத பாடு பட வேண்டியதாக இருக்கும். இன்னைக்கு நம்ம வீட்டு பசங்க நாலு பேருக்கும் நாலு விதமான சமையல். நேற்று நைட்டே கேட்டு வச்சுட்டேன். என்னன்னு நான் எதுவும் சொல்லலை, இது சொல்லுங்கள், இதை நான் சமைக்கிறேன் அப்படின்னு சொல்லலை. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ சொல்லுங்கள், அதை நான் நாளைக்கு முடிஞ்ச அளவுக்கு செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு சமையலில் இறங்கியாச்சு. ஃபர்ஸ்ட் ஆள் மணிகண்டன். மணிகண்டனுக்கு வந்து வெஜ் பிரியாணி வேணுமா. அதுக்கப்புறம் வந்து காவியா, காவியாவுக்கு வந்து உருளைக்கிழங்கு சாதம் கேட்டாங்க. அது என்ன டேஸ்ட்னே தெரியல, எனக்கு ரொம்ப பிடிக்கும், நீ பொட்டேட்டோ ரைஸ் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அடுத்தது வந்து தர்ஷனுக்கு வந்து ஃப்ரைட் ரைஸ் கேட்டார். அது கொஞ்சம் ஈஸி தான், அது ஒன்று. அப்புறம் வந்து இருக்கிறதுலே என்னோட பொன் புள்ள ஒன்று இருக்குது பாருங்க, அவங்க வந்து பூரியும் கிழங்கும் கேட்டிருக்காங்க. அதுதான் கொஞ்சம் ஒரு நேரத்தை கடத்துன்னு நினைக்கிறேன். அதனால நாலு பேருக்கும் நாலு விதமான சமையல் இன்னைக்கு ஏழரை மணிக்குள்ளே செஞ்சு முடிக்கிறோம். அது ஏன்னா ஏழரை மணிங்கிறது மணிக்கு, எட்டு மணிங்கிறது பாக்கி மூணு பேருக்கும். டைம் கரெக்டாக என்னன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து தெரியுதா, அஞ்சு ஐம்பத்தி எட்டு ஆகுது. அஞ்சு மணிக்கு எழுந்தேன். கொஞ்சம் அப்படி இப்படி எல்லாத்தையும் க்ளீன் பண்ணுறதுக்கு ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. சரி வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். அரிசி ஊற வச்சுருக்கேன். இதில் வந்து என்ன என்ன ஒன்று தப்பு நடந்துருச்சுன்னா, தூக்க கலக்கத்தில் தனித்தனியாக ரெண்டு கிளாஸ் ஊற வைக்கிறதுக்கு ஒரே இதாக ரெண்டு கிளாஸ் ஊற வச்சுட்டேன். சரி பரவாயில்ல, அது ஏதாவது மிச்சம் மீறதை நம்ம தான் சாப்பிட போகிறோம் அப்படின்ட்டு அது ரெண்டு கிளாஸு. அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஒரு கிளாஸ் ஊற வச்சுருக்கேன். பாஸ்மதி ரைஸ் தான். அதோட இங்கே தண்ணி போட்டிருக்கேன், இங்கே தண்ணி போட்டிருக்கேன். எந்தெந்த தண்ணி என்னன்னதுக்குன்னு யூஸ் பண்ண பண்ண தான் தெரியும். எதுவுமே நான் கட் பண்ணவே இல்லை. இதை பாருங்க, காயெல்லாம் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். வெங்காயம் கட் பண்ணல, எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் தாங்கிறதுனால கொஞ்சம் சீக்கிரமாக நம்மளோட கணக்கு வந்து ரெண்டே கால் மணி நேரமாங்க இருக்குது. ஆ ஒன்னே கால் மணி நேரமா?
ஒன்றே முக்கால்.
ஐயோ மாவு எல்லாத்தையும் ஓடிட்டனே.
அரை கிலோ புரியுது.
சரி உங்களுக்கு சப்பாத்திக்கு வச்சுக்கிறேன். பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம செய்கிறத வந்து மற்ற பசங்க கேட்குங்க, ஒரு சாப்பாடை இதுவும் எனக்கு கொடுங்க அப்படின்னு. அதனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் செய்கிறேன். இதில் வந்து சால்ட்டு போட்டுப்போம்.
அவ்வளோதான். காலையிலே எப்படி இலக்கியா இவ்வளோ எனர்ஜெட்டிக்காக இருக்கீங்க அப்படின்னா இந்த மாதிரிலாம் வேலை கொடுத்தா நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம். இது வந்து வெறும் வெந்நீர் மட்டும்தான், லைட்டாக வெது வெதுப்பான சூட்டோட. ஏன்னா இதை நம்ம பிசைஞ்சு வச்சுட்டோம்னா டக்கு டக்குன்னு அப்படியே தேய்ச்சி பூரியை போட்டுடலாம். தர்ஷனு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் கேட்டார். இங்கேருந்து வாங்கணுன்னா வைத்தீஸ்வரன் கோயில் போய் தான் பால் கடை காலையிலே திறந்துருக்கோம். அங்கே வந்து பன்னீர் விற்பாங்க. அப்போ அதை வாங்க போயிட்டா என்ன யார் வீடியோ எடுப்பா? நேத்தி ஒரு வீடியோ போ பார்த்துருப்பீங்க, ஆடலும் பாடலுமாக. அதனால் வந்து இது வந்து கண்டிப்பாக யாராவது இருந்து எடுத்து கொடுக்கணும். அதனால் வந்து என் புருஷரை வேணாம் பன்னீர் வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
நீ என்ன இங்கெல்லாம் போயிட்டு வர சொல்றான்.
அப்போ எழுப்பி விடுங்களா மணிகண்டனா? அவ்வளோதான். நம்ம மாவை வந்து நல்லா உருட்டியாச்சு புஸ் புஸ்க்குன்னு. இதை அப் இதை அப்படியே வந்து மூடி வச்சிரும். இது வந்து லாஸ்ட்டாக தான் நமக்கு. அதுக்கு முன்னாடி இந்த அரிசி எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கிறேன். இன்னும் நான் அப்படியே சும்மா தான் ஊற வச்சேன். இது நம்ம சமைக்கிறது பெரிதல்ல, இந்த இடத்த வந்து அப்படியே க்ளீனாக வச்சுக்கணும். அதுவும் ஒரு டாஸ்க்கு தான். அவ வந்து சும்மா கண்ணா பண்ணானே அப்படின்லாம் வச்சுக்கூடாது. இப்போ வந்து இந்த வெந்நீரில் நல்லா சூடாயிட்டு உப்பு போட்டுப்போம்.
ஏன்னா உப்பாடி கொடுங்க.
ரெண்டு அரை அரை கிலோவா? இது அரை கிலோ தானே, அந்த அளவுக்கு இருக்குது.
ஆ
இன்னும் கொஞ்சம் வந்து கொதிக்கட்டும். இப்போ வந்து இப்போ வந்து யாருக்கு, மணிகண்டனுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். ஏன்னா மணிகண்டன் தான் ஃபஸ்ட்டு போகிறான். அதனால் வந்து மணிகண்டனுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி எனக்கு இந்த குண்டான் சட்டி இது தேடுறதுல தான் எனக்கு டைம் போகும். அவனுக்கு ரெண்டு போதுமா?
ம்
மணிகண்டன் ரெண்டு போதும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் தானே. ஏங்க கேரட் ஒரு மாதிரியாக இருக்குது. நேற்று நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு.
ஃப்ரெஷ் அது லைட்டாக புள்ளி எடுத்த மாதிரியே இருக்கு.
அதுதான் ஏன்
அறுவலி இல்லை, நல்லா தான் இருக்கு.
அது நல்லா தான் இருக்குது. மேலே மட்டும் தோல்.
தோல் அது மழையில மாட்டிட்டு
அதான் நம்ம ஊரில் மழை பேஞ்சிக்கிட்டு இருக்கு.
இது தூறிட்டே இருக்கு, பெய்யல,
பே பேயுதுன்னா பேயலை, அப்படியே லைட்டாக அப்படியே தூறிக்கிட்டே இருக்குது. நானும் உங்கள் ஊருக்கு மழை பெய்கிறேன் அப்படின்ட்டு தூறல் போட்டுக்கிட்டே இருக்குது.
தூறல் போட்டுக்கிட்டே இருக்கு.
அவ்வளோதான். இதை வந்து இதில் வெஜ்ஜில் என்னென்ன காய்கறி இருக்குன்னா பீன்ஸு, காலிஃப்ளவரு, அப்புறம் வந்து கேரட்டு, அவ்வளோதான். வேறு உருளைக்கிழங்குலாம் அதெல்லாம் போடல. ஏன்னா அப்புறம் அவனுக்கு ஒரு கிளாஸுக்கு எழுபத்தி ரெண்டு காய் போட்டால் காய் மட்டும்தான் இருக்கும். இதை அப்படியே நம்ம வெந்நீரில் போட்டுக்கலாம். பீன்ஸு இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு போதும். ம்
தம்பிக்கு சேர்த்து இது பண்ற
அவனுக்கு என்ன பொடிசாக தானே கட் பண்ணணும். அவனுக்கு பொடிசு, இவனுக்கு கொஞ்சம் பெருசு பெருசாக. நம்ம வந்து அரிசியை போட்டு உப்பு போட்டுட்டேன், அரிசியை போட்டுப்போம்.
நமக்கெல்லாம் கை தான். கரண்டியை வச்சுலாம் சுரண்டிக்கிட்டு இருந்தோன்னா.
ட்ரெஸ்ஸை மடக்கி தான் போடா.
ஆ எந்த ட்ரெஸ்ஸை
கையை
மடக்கி தான் போட்டிருக்கேன். ஏன் ட்ரெஸ்ஸு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். லிங்க் வேணுன்னா கீழே ஷோ ஆகும் பாருங்கள் பிக்சரு, அதை கிளிக் பண்ணிங்கன்னா வாங்கிக்கலாம். எனக்கு மணிகண்டனுக்கு செஞ்சிட்டனாலே நான் பாதி கிணத்தை தாண்டினா மாதிரி. இதுலேயே வந்து பசங்க இடையில சாப்பாடு கேட்குங்க பாருங்க, காலை சாப்பாடு. அம்மா கிளம்பிட்டேன் சாப்பாடு எடுத்து வைங்க அப்படின்ட்டு. அது மணிகண்டன் கேட்கும்போது படு பயங்கரமாக இருக்கும். அன்னி கிளம்பிட்டேன் நீ சாப்பாடு நீ எப்படிம்மா, இருடா இருடா அப்படின்ட்டு எதாவது செஞ்சு எடுத்து கொடுக்கறது. ஆனால் எதாக இருந்தாலும் இது வேணும் அது வேணும்லாம் சொல்ல மாட்டான். சாப்பாடு போட்டு கொடுத்தாலும் சாப்பிட்டு போயிடுவான். நைட்டே காயெல்லாம் கட் பண்ணி வச்சிருக்கலாம்.
அது நல்லா இருக்கு.
ஏன் நல்லா இருக்காதுன்னு இல்லை. அப்புறம் என்ன டாஸ்க்கு இந்த நேரத்துக்கு எப்படி கட் பண்ணி எவ்வளோ சீக்கிரம் முடியுது? மணி என்ன ஆயிருக்கும்? அஞ்சு நிமிஷம் ஆறேகாலா? ஆறு இருபதுன்னா ஆறேகால் தானே? ஏன் இப்போ கூவிட்டு கிடக்கு?
பதினஞ்சு எல்லாம் வெளில வருது.
கோழிக்கு முன்னாடி நம்ம எழுந்திரிச்சிட்டோமா?
ஆமாம், நல்லா இன்ச்சு எல்லாம் வருது.
தக்காளி கண்ணு எரியுதே. நாங்கள் விதை போட்டு ஒரு அடுத்த நாள்லேருந்து இந்த மாதிரி லைட்டாக அப்படியே தூறிக்கிட்டு இருக்கு. அது வரைக்கும் நல்ல மழை தான்.
அடிச்சு பெய்யாம இருக்கு.
அடித்து பெஞ்சதுன்னா விதெல்லாம் பிடுங்கிட்டு கரைச்சிக்கிட்டு ஒரே பக்கமாக ஓடி இருக்கும்.
விரதம் விரதம் புடுங்கி போயிடும்.
இது பரவாயில்ல,
வந்துட்டா
இது இன்னும் லைட்டாக இருக்கணும். பாஸ்மதி ரைஸு ரொம்ப இதாக வேக வைக்கக்கூடாது. இது வந்து ரைஸ் ரெண்டுமே வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி தான், அதனால் இன்னும் கொஞ்சம் இருக்கணும். பாருங்க, நீட் நீட்டாக தான் இருக்குது. இது வந்து இப்படி ரொம்ப இதாக இருக்குது, அதனால் லைட்டாக வேகட்டும். நீ வந்து வாசல் நான் கூட்டல, அத்தை கூட்டுறாங்க. நீ போய் டாஸ்க்கு பாரு மருமகளே, நான் கூட்டுறேன் அப்படின்னு அத்தை கூட்டிகிட்டு இருக்காங்க. நான் இங்கே வந்துட்டேன். அஞ்சு மணிக்கு எழுந்தேன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ பரபரப்பு வேணாம். ரெண்டு மணி நேரத்தில் செஞ்சுருவேன். நம்மளுக்கு ஒரு மணி நேரம்ங்கிறதுனால, ஒன்னேகால் மணி நேரங்கிறதுனால கொஞ்சம் இதாக இருக்குது. இந்த கத்தியை வேற மாற்றணும், எல்லாத்தையும் எங்கள் வீட்டில் மாற்றணும். என்ன என்ன டார்க்காக இருக்குது. இதை கொஞ்சமாக லைட்டாக வந்து எண்ணெய் சேர்த்துப்போம், அப்போ தான் ரைஸ் ஒட்டாது.
கை விட்டு
ஆஹா, வாங்கிட்டு வந்துட்டியாடா? திறந்து இருந்துச்சா?
பால் கடை அல்ல திறந்து தான் இருக்கும்.
சரி சரி, காசு அங்கே வச்சிரு. அவ்வளோதான்ப்பா. நம்மளுக்கு பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் செய்ய வந்து பன்னீர் கிடச்சிட்டு. ஏன் ஒன்று போதாது, ரெண்டு வாங்கிட்டு சொல்லியிருக்கீங்க?
எப்படி
சரி, நம்ம வந்து இதில் வந்து அவனுக்கு சமைக்கலான்னு பார்த்தேன். ஆனால் இதில் வந்து நம்ம உருளைக்கிழங்கு வேக போட்டுரும். குட்டிமாவுக்கு கிழங்கு செய்யணும் இல்லையா, அதனால் அதை வேக போட்டுரும். குக்கரை தான் தேடுறோம், குக்கரை காணோம். இப்போ தான் போய் இந்த குக்கரை தேடி கடு கண்டுபிடிச்சி கழுவிட்டு வந்தேன். இந்த பாருங்க நனைஞ்சிச்சு.
இந்த ரைஸ்லயே
அப்புறம் தான் அதான் ரெண்டு ரெண்டு கிளாஸையும் ஒன்றா ஊற வச்சுட்டாங்கிறேன்னா. ம்
காலிஃபிளவர் ஃப்ரைட் ரைஸ் தானே?
அதுக்கும் பொட்டேட்டோ ரைஸ் தான். எல்லாம் கேட்டது ஒன்று ஒன்று. ஆனால் வந்து பசங்க எது எது கேட்குறாங்களோ அவங்கவுங்களுக்கு அடுத்த பசங்க சாப்பாடையும் கலந்தடிச்சு கொடுத்துருவேன். நான் வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு குக்கரை வச்சுட்டேன். இதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி உருளைக்கிழங்கு போட்டுரும், போதும். அப்படியே மூடிட வேண்டியதான். விசில் எங்கேயோ வச்சேன், எங்கெங்க வச்சேன்? இதோ இருக்குது, இதோ இருக்குது. அவ்வளோதான்ப்பா. இதில் வந்து உருளைக்கிழங்கு இருக்குது. இதில் வந்து நம்ம இருங்க, இங்கேருந்தே வந்து நெய் எங்கே இருக்குன்னு பார்க்குறேன்.
தண்ணியிலே போட்டியா?
தண்ணியில் எண்ணெய் ஊற்றிட்டேன். நெய் எடுத்துகிட்டு வரதுக்குள்ளே எண்ணெய் ஊற்றிட்டேன். அவ்வளோதான். எண்ணெயும் நெய்யும் ஊற்றிருக்கேன். உங்களுக்கு வந்து நீங்கள் உங்களுக்கு தெரியாததான் எனக்கு தெரிய போகுது. எல்லாருமே செய்கிறது நல்லா தான் இருக்கும். எப்போதும் நான் செய்கிற மாதிரி தான். ஆனால் வந்து இதில் வந்து சாப்பாட்டோட மெஷர்மெண்ட்லாம் நான் சொல்ல சொல்லலை. ஏன்னா வந்து இது வந்து ஒரு டாஸ்க்கு, நம்ம வந்து செய்கிறது கடகடன்னு செய்யணும். அதனால் வந்து இந்த பிரியாணி ஸ்பைசஸ்லாம் போட்டுட்டு அப்படியே டக்குடி புக்குடின்னு எல்லாத்தையும் இப்போ கிட்ட போகிறேன்.
என்னது?
இது ஏன் இப்படி வெடிக்குது?
வெங்காயத்தை போடு டக்குனு.
இந்த கிளைமேட்டை பாருங்களேன், அப்படியே லைட்டாக மழை தூறுது, அப்படியே ஒரு மாதிரி ஜில்லுன்னு இருக்கு, நல்லா இருக்கு வானிலை பார்க்குறதுக்கு. உங்கள் ஊர் பக்கம்லாம் மழை பெய்யுதா என்னன்னு சொல்லுங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து லைட்டாக பெய்யுதுலாம் சொல்ல முடியாது, லைட்டாக தூறுது. போன வருஷம்லாம் இந்த நேரத்துக்குலாம் லீவு மேலே லீவு, மயிலாடுதுறை மயிலாடுதுறை மயிலாடுதுறைன்னு லீவ் விட்டுட்டு இருந்தாங்க. இந்த வாட்டிலாம் ஒன்றுத்துக்கும் வாய்ப்பு இல்லை ராஜா.
தண்ணி கம்மியா இருக்கு.
ம்
எத்தனை தண்ணி கிழிஞ்சிரும்.
உங்க கத்தி கிழிஞ்சிரும், எவ்வளோ ஷார்ப்பு. அவ்வளோதான். இதை அப்படியே ரெண்டாக கட் பண்ணிப்போம். எப்படி எப்படி இருக்கு பாருங்க கத்தி.
கத்தி தீச்சி வச்சாக்கா கையை கிழிச்சு எழுதுறாங்கிற.
ஏன் மரியாதை கெட்டத்தனமாக பேசுறீங்க? உங்களை வந்து நான் என்னைக்காவது ஒரு நாள் நான் அப்படி பேசியிருக்கேனா சொல்லுங்க. ம் அவ்வளோதான். இது போதும் ஃப்ரைட் ரைஸ்க்கு. இதை எடுத்து அப்படியே வச்சிரும். இப்போ வந்து நம்மளுக்கு தேவை நம்மளுக்கு தேவை இந்த பிளேட்டு. என்ன பண்ணோம், ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து வெங் இது வந்து
செத்தம் செத்திட்டு
தீத்திட்டு தீத்திட்டு நம்ம செத்திட்டு செத்திட்டு கழுவக்கூடாது. அதனால் இப்போயே சும்மா அப்படி லைட்டாக ஒரு அலச அலசிப்போம். ஃப்ரைட் ரைஸ் கல்லெல்லாம் அலசவே மாட்டாங்க, நான் வந்து அலசுறேன். லைட்டாக அலசி வச்சுப்போம். இப்போ வந்து நமக்கான ஆயுதம் இதுதான். இது என்னென்னா பஜ்ஜி சுட வச்சுப்போம்ல, இதோ பாருங்க, இந்த இது பஜ்ஜி கட்டை தான்.
வச்சுக்கட்ட
இதில் தான் வந்து ஃப்ரைட் ரைஸ் நான் ஃப்ரைட் ரைஸ்க்கோ இல்லை பொரியலுக்கோ. அம்மா ஐயோ இங்கே பாருங்க, அது பரவாயில்ல, நல்லா ஒரே இடமா இதாயிட்டு.
ஒன்னா ஒரே இடமா வந்துட்டு வரோம்.
சரி, நம்ம வெங்காயத்தை சேர்த்துப்போம்.
வெங்காயம்
இது தக்காளி, இது கூடவே இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுப்போம்.
எவ்வளோ காலையில்
ரெண்டா? ஆ மூணு வந்துட்டா, இன்னொன்று வரட்டும். மூணா என்னான்னு தெரில. ஏன்னா இஞ்சி பூண்டுலாம் நான் அதுக்காக தான் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கணும். இல்லைன்னா நான் இப்போ உட்காந்து இஞ்சி பூண்டை உரிச்சு அரைச்சிக்கிட்டு இருக்கணும். அவ்வளோதான். வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாத்தையும் போட்டாச்சு. இது கூடயே வந்து போதும், உருளைக்கிழங்கு தானே. இது கூடயே வந்து ம் நான் ஏங்க நீங்கள் கம்முன்னு இருங்கங்க, நான் செய்கிறேன்.
நறுக்குல. சரி ஓகே.
அவ்வளோதான். இதோட வந்து நம்ம காய்கறி சேர்த்துப்போம்.
உங்களுக்கு கஷ்டமான வேலையெல்லாம் இருக்கு.
கஷ்டமான இருங்க, இதை தீத்திட்டு நான் காய்கறி இது பண்ணிடுவேன். அதை போட்டாச்சா. அடுத்தது வந்து காரத்தூள், மட்டன் மசாலா நல்லா இருக்குமாங்க. என்கிட்ட வந்து மசாலாலாம் தற்போது வந்து குறைவாக இருக்கிறதுனால கொஞ்சமாக இது காரத்தூள் போட்டுப்போம். காரத்தூளும் கரம் மசாலா இல்லை, அதனால வந்து சிக்கன் தூள் போட்டுப்போம். இது இல்லைன்னா அது நல்லா தான் இருக்கும். நானே இப்போ தான் ட்ரை பண்ணுறேன். அவ்வளோதான். சிக்கன் பிரியாணி ஸ்மெல் இருக்கும். அவ்வளோதான். நீங்கள் முன்னாடியே சேர்த்துக்கோங்க, நான் இப்போ சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தயிர் இது வந்து வெளியே வச்சிடுறேன். எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணிப்போம். சாப்பாட்டை விட இதுதான் நிறையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
அதுதான் வெஜிடபிள்ஸ் போதும்.
பாஸ்மதி ரைஸை நல்லா தண்ணி இது பண்ணி வச்சுருக்கேன். அப்படியே சேர்த்து
வெஜ் ரைஸ்
வெஜிடபிள் ரைஸ். அப்போ என்ன ரைஸ் அது? நான் என்ன உப்பு போட்டேனா? ஏன் உப்பு போட்டேனா?
காய்கறி போட்டாங்க இல்லை.
காய்கறிக்கா போட்டேன்? உப்பே இல்லை.
காய்கறி போட்டால் இது உப்பு போட்டேன்னு பார்த்துங்கன்னு.
அது வெங்காயத்துக்கு போட்டிருப்பேன், அதான் உப்பு போட்டுப்போம்.
ஏப்பா நீ உப்பு கொஞ்சம் அதிகமாக போடுற பார்த்துக்கோ.
இந்த சாப்பாட்டில் உப்பு இல்லைன்னா அது நீங்கள் தான் பொறுப்பு.
இல்லை நீ நேற்று செஞ்சதில் கூட உப்பு தான்.
என்ன செஞ்சேன்?
ஆம்லேட் போட்டு கொடுத்ததுல
ஆ.
என்னோடய மானத்தை நீங்கள் எப்படி எப்படிலாம் வாங்குறீங்க? அதான் இப்போ இதில் உப்பு பார்த்துப்போம். கரெக்டாக இருக்குது. நான் வரும் உரப்பும் கரெக்டாக இருக்குது.
பருப்பு
போதும் இந்த உரப்பு.
இதுக்கு பச்சரிக்கு யானி
அப்படியே சத்தியமாக சொல்கிறேன், இது பார்க்குற உங்களுக்கு வந்து இது என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கோ இல்லையோ, என் புருஷருக்கு வந்து ரொம்ப இருக்குது. என்னன்னு தெரில, கம்முன்னு இருங்க சொல்லிட்டேன்.
இல்லை, அந்த நேரத்தில் பப்பர பப்பர பப்பரன்னு இப்படியே
நான் என்ன செத்த நாளே இப்போ உக்காந்தேனா சொல்லுங்க. மணி எத்தனைன்னு பார்க்கல. அவ்வளோதான், ஹையில் தான் வச்சுருக்கேன். அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம இந்த முட்டைக்கோஸ் இது பண்ணிக்கலாம்.
ஒன்று நிறுத்தி பாரு. நீ
மணி என்ன மணி என்ன பாருங்க, மணி வந்து ஆறு நாற்பது. ஆறு நாற்பது முடிஞ்சிச்சு, அவ்வளோதான்.
செல்லு காமிச்சிட்டே இரு.
ஆ
செல்லு எடுத்து காமிச்சிட்டே இரு, நேரம் சூப்பராக இருக்கும்.
இது வந்து அதில் கொஞ்சம் கொஞ்சம் உழுந்துச்சுல, அது அதை அப்படியே பொடிசாக கட் பண்ணி போட்டுப்போம். கொஞ்சமாக இது பீன்ஸு, கேரட்டு அப்படியே குட்டி குட்டியாக அப்படியே ஸ்கொயர் ஸ்கொயராக.
கேரட்டு போட்டு சாப்பிட போட்டு ஒரு அடி அடி
சாப்பர் வந்து அது அப்படியே தூளாக போன மாதிரி ஒரு அது ஒரு மாதிரி ஆயிடும், நல்லா இருக்காது. நம்ம அப்படியே பொடிசு.
இது நைஸாக அடிக்கணும்.
ம் ஏன்னா வந்து நம்ம தண்ணியெலாம் ஊற்றி வேக வைக்க போகிறது கிடையாதுல்ல, அதனால் கொஞ்சம் நைஸாக அரிஞ்சிக்கிட்டால் தான் கரெக்டாக இருக்கும் சாப்பாட்டில் போட. இது இப்போ விசில் வந்துருச்சுன்னா அவனுக்கு இந்த ரைஸ் ரெடி ஆகிடும். இன்னும் வந்து குட்டிமாவுக்கு தான் குட்டிமாவுக்கு தான்
காவியம் அது டக்குன்னு எண்ணெயை கொதிக்க வைக்கிறது.
அது இல்லை கிழங்கு செய்யணும்ல, அதெல்லாம் மசிச்சு விட்டு செஞ்சிடலாம். பார்ப்போம். ஒரு விசில் வந்துருச்சு. அது வந்து என் புருஷர் தவற விட்டுட்டார், என் கணவர். போதும், அவ்வளோதான். இது அப்படியே பொல பொலன்னு ஆக்கிப்போம். ஃப்ரைட் ரைஸ்க்கு வந்து நமக்கு நான் வந்து இஞ்சி போட மாட்டேன், பூண்டு ஆனால் போட்டுப்பேன். ம்
ஃப்ரைட் ரைஸ் வந்து இது போட்டால் சூப்பராக தெரியுமா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு.
இஞ்சி போட்டாவா? இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாவா?
ஆ
சரி, பேஸ்ட்டாக போடுமா?
பேஸ்ட் போட்டால் சூப்பராக இருக்கும், வாசனையாகவும் இருக்கும்.
ம் சரி, நம்ம வந்து
ஆனால் நிறையா போடக்கூடாது, லைட்டாக பண்ணணும்.
ம் ஏ பூண்டு தாங்க போடுவாங்க.
பூண்டு போடுவாங்க சார், போட்டால் அது இதாக இருக்குங்கிறாங்க.
ம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கிறீங்களா?
ஆ நைட்டுக்கு வந்து ஒரு ஆள் கேட்கும் பாரு.
அதான் பன்னீரை வந்து இது வந்து
பண்ணி என்ன பண்ணுவ? இதுதானே போகிற இப்போ?
கட் பண்ணிப்போம்.
ஆஹா, பே பண்ண தானே போகிற?
ம் ஆமாம், இது அப்படியே ஒரு மூணு வெட்டலாக வெட்டிப்போம். காலையிலே கேக் வெட்டி கொண்டாடுறேன். அவ்வளோதான். இந்த பன்னீர் என்ன பண்ணணும்னா அப்படியே தூக்கிட்டு போய் வெந்நீர் வந்து கொதிக்கலாம் வைக்கல, லைட்டாக சூடாக்கி வச்சுருக்கேன், அதில் போட்டுரும். ஏன் அப்படின்னா அப்படியே சாஃப்டாக புஸ்கு புஸ்குன்னு இருக்கும். அதனால் இதோட வந்து ரெண்டு இது குப்பையை கொட்டிட்டேன். இது மூணாவது. சரி, இதெல்லாம் போய் வச்சுட்டு வரேன். வெங்காயம் அரிஞ்சிட்டேன். காவியாவோட ரைஸுக்கு உருளைக்கிழங்கு அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன் ஃப்ரைட் ரைஸ்க்கு. பன்னீர் பாருங்கள், பன்னீர் போட்டு அப்படியே இருக்குது. இது ஒன்றும் ஆகாது, அப்படியே ரொம்ப தண்ணி சூடு வைக்கக்கூடாது. இப்போ ஃபஸ்ட்டு நான் அரியும் போது அழுத்தமாக இருந்துச்சா, இப்போ பாருங்களேன் அப்படியே பஸ்க் பஸ்குன்னு இருக்கும், நல்லா சாஃப்டாக இருக்கும். அப்படியே இருக்கட்டும். இந்த பக்கம் வந்து காவியாவுக்கு போட்டுப்போம்.
ஊற்றி நேரம் மாட்டேங்குது தண்ணி.
இது வந்து காவியாவுக்கு. அவ்வளோதான். நெய் இருக்குது. இப்போ நீங்கள் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு தானே செய்ய சொல்கிறீங்க?
ம்.
சரி, ஃப்ரைட் ரைஸில் வந்து இன்றைக்கி நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு செய்ய போகிறேன். சீரகம், கொஞ்சமாக கடுகு, உளுந்து, ரெண்டே ரெண்டு மிளகு, அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ வந்து வெங்காயத்தை போட்டுக்கலாம். போதும் வெங்காயம். வெங்காயம் உருளைக்கிழங்கு சாதத்துக்கு வந்து ஒரே ஒரு குட்டி தக்காளி சேர்த்துக்கிட்டா அதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் நல்லாயிருக்கும். அதனால் வந்து குட்டியாக ஒரே ஒரு தக்காளி அதில் சேர்த்துக்கிறேன்.
அது மழை
ம் வெங்காயம் சரி தக்காளி போட்டுப்போம். இதை லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே தூக்கி கொட்டிட வேண்டியதுதான். இதில் வந்து லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டுக்கிறேன். நல்லாயிருக்கும், நம்ம போடுறது தான் உருளைக்கிழங்கு சாதத்தில். அதுலேயும் கொஞ்சோண்டு கறி மசாலா, கொஞ்சமாக காரத்தூள்
விட்ட விடு.
போதுமா? காய் கொஞ்சம் காரம் தாங்க கேட்கும். ஆமாடி.
ரெண்டு பேர்
ஹா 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 ஹா. எதுக்கு இதை திறந்தேன்னா இதை மூடுறதுக்கு தான் திறந்தேன். பிரியாணி ரெடி. இப்போ ரைஸை லைட்டாக அப்படியே பொல பொலன்னு ஆக்கிப்போம். இதில் போட்டுக்கிற ரைஸை.
என்ன பண்ணிட்டு இருக்க?
பெப்பர் தூள் இல்லை, சரி மிக்சியில் போட்டு ஜாரில் அடித்து பார்ப்போம் அப்படின்னு பார்த்தா அது வந்து அதான்.
அது எப்படி என்னால் அடிப்படாது சீக்கிரம்
சரி இதிலே போட்டு நம்ம அப்படியே நுணுக்கிடும். நுணுக்கிடும் அப்படின்னா தூளாக்கிடும்னு அர்த்தம்.
பொடி பண்ணிக்கிறேன்.
பொடி பண்ணிக்கிறேன், லைட்டாக போட்டுக்கிறேன், போதும். இதில் வந்து நம்ம சோயா சாஸ் ஊற்றிப்போம்.
Tomato sauce.
Tomato சாஸ்லாம் வேணாம்.
ஏன் அது கொடுத்தா அது
ம் நானும் காலத்துக்கும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கேன், அது வேணாங்க வேணாங்கன்னு. அவ்வளோதான். மணமணக்கும் ஃப்ரைட் ரைஸ்.
தூள் போடல.
என்னது? அதான் கறி மசாலா போட்டனே. அவ்வளோதான். சூப்பரான மழைக்கு அதுக்கும் நல்ல கம கமக்கும் ஃப்ரைட் ரைஸ் ரெடி. இதில் வந்து வெங்காயத்தாள் மற்ற இதர பல பொருட்கள் அதெல்லாம் இல்லை, இருந்தாலும் என் குழந்தைகளுக்கு இதுவே நல்லா தான் இருக்கும். நான் பெப்பர் மட்டும் போட்டுக்கிறேன், காரத்தூள் போடல. ஆஹா, எப்படிதானோ. இதில் வந்து தயிர் பச்சடி கொஞ்சமாக உப்பு போட்டுப்போம். எத்தனை மணிக்கிட்ட பஸ்ஸு வந்துருமா?
ஏழரைக்கு.
ஏழரைக்கு தானே? சரி சரி.
நான் டாஸ்க் இருக்கிறேன். நான் ஆறு மணிக்கே இப்போ நாளை இன்னைக்கு.
ம் இதில் வந்து கொஞ்சமாக நம்ம நெய் விட்டுப்போம், நல்லாயிருக்கும். அவ்வளோதான். காவியாவோட ஆனியன் ரைஸ், என்ன ரைஸு?
நிச்சயமாவோட பூரி கேன்சல்.
ஐயோ இருங்கங்க, நீங்கள் ஏன் அதை சொல்கிறீங்க? கேன்சல் கோன்சல்லாம் செய்ய முடியாதுன்னு இல்லை, செஞ்சிருவேன். இங்கே பாருங்க, இப்போ வந்து எல்லாத்துலேயும் உப்பு பார்க்கணும். ஃபஸ்ட்டு இதை நான் தூக்கி இதில் போடணும்.
விடுது. என்ன இப்படி பிரச்சனை?
நீ என்ன வச்சிருக்கும் போது உன் பக்கத்துல வர்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு இல்லையா?
அவ்வளோதான். அப்படியே
மோட்டர் வலிக்குது.
நீ குளிச்சிரு குளிச்சிரு நீனு.
குளி அப்படியே சைடில் குளிடா நீ.
சூப்பரான புல புல புலன்னு உள்ள பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இப்போ என்ன என்னென்ன முடிஞ்சிருக்கு? சிக்கன் பிரியாணி, வெஜ் பிரியாணி முடிஞ்சிருச்சு, ஃப்ரைட் ரைஸ் முடிஞ்சிருச்சு, உருளைக்கிழங்கு சாதம் முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் குட்டிமாவுக்கு பூரிக்கிழங்கு பண்ணணும். அவ்வளோதான். வெங்காயம் அரிஞ்சாச்சு. இதுக்கு பூரிக்கிழங்குக்கு கருவேப்பிள்ளை
ஜீரகம் ஜீரகம்
தெரிஞ்சிருக்குமா? மணி எத்தனை மணி? கரெக்டாக ஏழரை. அவனுக்கு பஸ்ஸு வந்துடும். அதனால் வந்து நான் அவனுக்கு எடுத்து வச்சுக்கிறேன் ஃபஸ்ட்டு. மணிகண்டனுக்கு மணியான காரணத்தினால் அவனுக்கு ஃபஸ்ட்டு லஞ்சு பேக் பண்ணப்படுது. ரெண்டு கப்பு உள்ள பாவம் சாப்பிடும், அதனால் வந்து பன்னீர் வச்சிரும். ஒரு கப்பில் வெஜ் பிரியாணி, ஒரு பக்கம் வந்து பன்னீர். அவ்வளோதான், ரெடி. போதும். ஏய் போதும் இல்லைடா, இன்னும் கொஞ்சம் வைக்கவா தயிர் பச்சடி? இந்தா. ம் எடுத்துக்கோ எடுத்துக்கோ. என்னன்னு தெரில.
வந்துடுச்சு தலை.
அவ்வளோதான்.
ஒரே ஒரு கப் அளவுக்கு தண்ணி மட்டும் கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ரெடி.
ஆ ஓகே. இப்போ இது மாவு அரைச்சி போடுவியே.
பொட்டுக்கடலை மாவு போடலாம். அவ்வளோதான். பொட்டுக்கடலையை அரைச்சாச்சு. இதுதான் வந்து கடலை மாவு. கொஞ்சம் கொஞ்சம் அடிப்படாமல் இருக்குது பொட்டுக்கடலையா, அதெல்லாம் மட்டும் எடுத்துரும். அவ்வளோதான். நம்மளோட மாவை ஊற்றிப்போம்.
வாங்கி அத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கு.
உப்பு பார்த்தேன். பூரி போடுறதுக்கு இது போட்டிருக்கேன். ஏன்னா ரொம்ப பெரிய பாத்திரம் எடுத்தால் நம்ம எண்ணெய் நிறையா ஊற்றுற மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி குழியாக இருக்கிற பாத்திரம்னா எடுத்துக்கோங்க. சின்ன இதாக இருக்கிறதுனால
சாப்பிட கொடுத்தா தர்ஷனா
தம்பி இந்தா. அவ்வளோதான். பூரி போட்டுக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, இட்லி பூரி, இட்லி பூரி. இது இட்லி சைஸ் தாங்க இருக்குது. எங்கள் வீட்டு இட்லி சைஸ் இருக்குது. அதான் வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ காவியாவும் தம்பி காவியாவும் தம்பியும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இன்னும் குட்டிமா வரல சாப்பிட. நான் தான் ஊட்டி விடணும். காவியாவுக்கு உருளைக்கிழங்கு இருக்கிற இடமே காணும், காணா போயிடுச்சு. காவியா வா வா வா. பூரி கிழங்கு அவ்வளோதான். அதுக்கப்புறம் இன்னும் யாருக்கு வைக்கல? குட்டிமாவுக்கு வந்து இந்த இது இதில் வைக்கிறேன்.
என்னது?
இது ஆ சாப்பாடு காலி, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு.
ஆ ரைட்டா. ஏன் நீ அப்படியே அடுப்பு வச்சிருக்க?
என்ன அப்புறம் மாவு போட வேணாம் இன்னும் எங்களுக்கு வந்து ஏன் அப்போ கிழங்கு இருக்குது, சப்பாத்தியை போடணுமா?
யாருக்கு பூரி போடுற? இது யாருக்கு பூரி?
அத்தைக்கு வேணாமா?
என்ன வேணாம், என்ன மாதிரி உடம்பு
சரி சப் சரி சரி அப்படின்னா வந்து நாங்கள் சப்பாத்தி போட்டு கிழங்கு வந்து இந்த அளவுக்கு இருக்குது. இந்த இருக்கு பாருங்க, கிழங்கு இருக்குது.
அது போதும்.
சும்மா ஆசைக்கு வேணாம், அத்தைலாம் பூரி சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆகுது. சும்மா ஆசைக்கு ஒன்று ஒன்று அப்படியே வச்சு கொடுத்துட்டு கிழங்கு இருக்குது. ஓரளவுக்கு கிச்சனையும் சுத்தமாக மெயின்டைன் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். அது வீடியோவில் பார்த்தா உங்களுக்கு தான் தெரியும். காய்கறிலாம் இதான் மீந்தது, மிச்சம்லாம் இதை எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து இது வந்து வெஜிடபிள் ரைஸு, இது கொஞ்சமாக இருக்குது. அதோட இது வந்து உருளைக்கிழங்கு ரைஸு. எல்லாத்துலேயுமே வந்து பசங்களுக்கு ரெண்டு ரெண்டு கப்பாக எது எது பிடிச்சிருக்குன்னு சொன்னாங்களோ அவங்களுக்குலாம் ரெண்டு ரெண்டு கப்பாக வச்சுட்டேன். அவ்வளோதான். இப்போது வேலை முடிஞ்சிருச்சு. எங்களுக்கு இருக்கிறத கொஞ்சம் கொஞ்சம் வச்சு ஷேர் பண்ணி எல்லாரும் சாப்பிட்டுப்போம். கண்டிப்பாக இந்த வீடியோ எப்படி இருந்திருக்குன்னு தெரியல. என்னால் முடிஞ்ச அளவுக்கு இந்த பிடிச்ச சாப்பாடு எல்லாத்தையுமே செஞ்சு பசங்களுக்கு திருப்தியாக கொடுத்து விட்டாச்சு. இப்போ சாப்பிடலினாலும் மதிய சாப்பாடு அவங்களுக்கு முறையான சாப்பாடாக இருக்கும். பிடிச்சி விரும்பி லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. ஓகே, இப்போ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட்டை கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். டாடா.